பவானியில் உள்ள பிரசித்தி பெற்ற செல்லியாண்டி அம்மன் கோவிலில் கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் பவானியில் பிரசித்தி பெற்ற செல்லியாண்டி அம்மன் திருக்கோயில் உள்ளது. பழமை வாய்ந்த இக்கோயிலில் இறுதியாக கடந்த 2007ஆம் ஆண்டு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. அதையடுத்து 16 ஆண்டுகளுக்கு பிறகு இக்கோயிலில் கும்பாபிஷேக விழா நடத்த முடிவு எடுக்கப்பட்டு இக்கோயிலில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வந்தன. பணிகள் அனைத்தும் முடிவுற்ற நிலையில் கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக இக்கும்பாபிஷேக விழாவையொட்டி கடந்த வியாழக்கிழமை தீர்த்தக்குடம் ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து கணபதி பூஜையுடன் யாக பூஜைகள் தொடங்கின. கடந்த 3 தினங்களாக 5 கால யாக பூஜைகள் நடைபெற்று வந்த நிலையில் இன்று காலை 6ஆம் கால யாக பூஜைகள் நடைபெற்றது. யாக பூஜைகள் முடிவுற்று கும்ப கலசங்கள் அனைத்தும் ஊர்வலமாக கோபுர உச்சிக்கு எடுத்து செல்லப்பட்டு சிவாசாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. கோபுர கலசங்கள் புனித நீர் ஊற்றும் போது பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என்ற பக்தி கோஷத்துடன் கோபுர தரிசனம் செய்தனர். தொடர்ந்து செல்லியாண்டி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். இக்கும்பாபிஷேக விழாவிற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டதன் காரணமாக பவானி நகரில் வாகன போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருந்தது. 200க்கும் மேற்பட்ட போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.